நம்ம வீட்டில் இருக்கிற செம்பரி ஆடுகளுக்கு பார்த்தீங்களா அழுக்கு அதிகமாகிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி சுத்தமாக எல்லா ஆட்டையும் கழுவி விட்டுறலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா நம்ம தொட்டிக்கு பிடிச்சிக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சிருந்தால் நம்ம ஏரிக்கு பார்த்தீங்களா தண்ணி வந்திருக்குங்க. அதுலேயே நம்ம செம்மறி ஆடுகள் எல்லாத்தையும் கழுவி இருக்கலாம். ஆனால் நம்ம ஏரியாவுக்கு பார்த்தீங்களா மழையே சரியாக பெய்யலைங்க. மோட்டராவது தொட்டிக்கு போட்டு விட்டு நம்ம தொட்டிலேயே செம்மறி ஆடுகள் எல்லாத்தையும் கழுவி விட்டுறலான்னு பார்த்தீங்களா ஒவ்வொரு ஆட்டையாக பிடிச்சிட்டு வந்து போட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா செம்மறி ஆடுகளை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்களா சுத்தமாக அழுக்கு இல்லாமல் இருந்தால் தாங்க நல்லாவே மேய்ச்சல் மேயும். இல்லைன்னா பார்த்தீங்களா மேய்ச்சல் அதிகமாக மேயாதுங்க. அதனாலேயே பார்த்தீங்களா நம்ம குட்டிங்களில் அதிகமாக அழுக்கு தெரிஞ்சாவே பார்த்தீங்களா மோட்ரு போட்டு விட்டு எல்லா செம்மறி ஆடுகளையும் கழுவி விட்டுருவோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எத்தனை பேர்த்து வீட்டில் செம்மறி ஆடு வளர்த்திட்டு இருக்கீங்கன்றத மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அப்படியே விவசாயம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. லாஸ்ட்டாக நம்ம பெரிய கடாய் மட்டும்தாங்க இருந்தது பார்த்தீங்களா, அதையும் தொட்டியில் தூக்கி போட்டாச்சுங்க கழுவிடலான்னு. இந்த செம்மறி கடாய் பார்த்தீங்களா எவ்வளோ பரவாயில்லைங்க, நம்ம தண்ணியில் தூக்கி போடும் போது கூட அமைதியாக தாங்க இருக்குது. அதுவே இந்த செம்மறி ஆடு இருக்குது பாருங்க, தண்ணி பட்ட உடனே பயங்கரமாக துள்ளுதுங்க, பிடிக்கவே முடியல. அதை கழுவுறதுக்குள்ளே நாம் பட்ட பாடு இருக்குது. ஒரு வழியாக பார்த்தீங்களா நம்ம பெரிய கடாயோடு சேர்த்து எல்லா ஆட்டையும் கழுவி முடிச்சாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை மட்டும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.